அடுத்ததாக ரங்கநாச்சியார் ஜோதிட கருத்தரங்கத்தின் ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தின் தலைவர் நிறுவனர் ஐயா ஜானகிராமன் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் நமஸ்காரம். இங்கு அமர்ந்திருக்கும் அத்துணை ஜோதிட குருமார்களுக்கும் அண்ணன் தங்கப்பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும் குமரன் அண்ணன் அவர்களுக்கும் சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கும் எனது நன்றி. நாராயணன் நண்பர் நாராயணன் அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிட்டு, இந்த ஸ்டார் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் ராஜா சங்கர் அவர், ஏன்னா இவரோட மீட்டிங் 3 நாள் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் தான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன் நான். ஏன்னா வாய்ப்பே கிடைக்காது இதில் பேசுகிறதுக்கு. அதுக்கு வந்து மூலதனமாக இருந்த தங்கப்பாண்டியன் அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ரத்தன சுருக்கமாக ஒரு 5 பாயிண்ட்டு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒருத்தன் பூர்வீகத்தில் இருப்பானா இருக்க மாட்டானா, அவன் பூர்வீக சொத்தை காப்பாற்றுவானா மாட்டானா, சிம்பிள். அவனுடைய 3ஆம் அதிபதி ஆருடத்தில் 12க்கு போணுச்சுன்னா பூர்வீகத்தை விட்டு அவன் இடம் மாறி போக போகிறான். லக்னத்துக்கு 3 கூடையவன் 12க்கு போனதுனாக்கா அவனுடைய பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி போக போகிறான். நீங்கள் ஒரு ஜாதகம் எடுங்க, ஒரு குடும்பத்தில் போய் எடுத்து பாருங்க. லக்னத்துக்கு ஐயா, லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி அந்த குடும்பத்தில் 10 பேர் இருந்தாலும் சரி, அந்த 10 பேருக்கும் அந்த 4ஆம் இடம் வந்து ஒத்து வரும். எடுத்து பாருங்க, ஆணு பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய குலதெய்வம் பூர்வீகம் மாறாது, எந்த இடத்துலையும் மாறாது. இப்போ ஒரு ஆருடம் வருது, மேஷ லக்கணம், மேஷமாக உதயம் விழுந்துச்சு, 4ஆம் அதிபதி 8ல் நீசம், சூரியன் போய் ஆட்சியில் இருக்காரு. நான் கேட்டேன், நீ அந்நிய பாஷை பேசி அந்த இடத்த விட்டு இடம் மாறி வந்தியான்னு கேட்டேன். அவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? 18 பேர் வந்திருந்தாங்க. ஆமாங்க. அவங்க எதுவுமே சொல்லலை, ஆரம்பம் வரைக்கும் எதுவுமே சொல்லலை. அதுக்கு அடுத்தது திருப்பி சொன்னேன், நீங்கள் கோயில் கட்டி இருந்த இடம் இன்னைக்கு தண்ணிக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா. அதுவும் ஆமாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னேன், உன் பொழப்பே மண்ணை நம்பியான்னு கேட்டேன்.
மன்னன் நம்பியானா என்ன தொழில்? சட்டிப்பானை செய்கிறவங்க. மைசூர்ல இருந்து அதுக்கப்புறம் கடைசியாக சொல்கிறாரு, ஒரு அரை மணி நேரம் எல்லாம் பேசி முடிச்சு, இன்னைக்கு கோயில் கட்ட வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். ஆமாங்கன்னு சொல்லி இடம் எல்லாமே சொன்னோன்னே அவங்க வாங்கியிருக்கிற இடமும் அதே இடம்தான். அப்போ அவர் கேட்டார், நாங்கள் நிறையா போய் பார்த்தோங்க, எங்கெங்கேயோ பார்த்தோம், எங்களுக்கு வந்து இது வந்து தெளிவாக சொல்ல கிடையாது, எப்படி தண்ணிக்குள்ளார போயிடுச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி. 4ஆம் அதிபதி 8ல் நீசமாயிடுச்சுன்னா தண்ணிக்குள்ளே அவுட்டு, முடிஞ்சு போச்சு. அங்கே நிற்கக்கூடிய கிரகம் என்னென்ன நிற்கும்? குரு, சனி, புதன், 3 பேர் தான் நிற்பாங்க விருச்சகத்தில். அப்போ சேரும் சகதியுமா ஆயிடுதா? சனியும் புதனும் சேரு சகதி, முடிஞ்சு போச்சுங்களா? அப்போ நான் சொன்னேன், இதுதான் ஏன் விஷயம் அப்படின்னேன். ஆனால் உன்னால் கோயில் கட்ட முடியாது, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு 1.5 வருஷம் போய் தான் நீங்கள் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். திரும்பி அவர் போனவர் திருப்பி வந்து என்கிட்ட பெரியவர் கேட்டார், வயசானவர், ஒரு 85 வயசு இருக்கும். ரெண்டாவது வந்து நாங்கள் செய்கிற தொழிலை எப்படி சொன்னீங்க அப்படின்னாரு. நான் சிரித்தேன். சிரிச்சுட்டு உடனே, என்னங்க நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? செவ்வாயை கொண்டு போய் மண்ணுக்கு காரகனா சொல்லிக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? 5ஆம் அதிபதி யாருக்கு ஆட்சி ஆகிறதோ, ஆருடத்தில் ஜாதகத்திலையும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம், ஆட்சி ஆகுதோ அதே அவன் பூர்வ தொழில் தான், வேற இடமே மாறாது. 4 குடையம் 9க்கு போனாலும் சரி, 4 குடையம் 10க்கு போனாலும் சரி, 5 குடையம் 9க்கு போனாலும் சரி, 5 குடையம் 10க்கு போனாலும் சரி, அவனுடைய பூர்வீக தொழில் அங்கே இருக்கும். அவங்க கோயிலும் அதே சொந்தமான கோயில் இருக்கும். இதுவும் தங்கபாண்டியன் அண்ணன் ரூல்ஸ் தான். சூப்பராக பேசியிருப்பார், ஒரு இதில் அடிச்சிருப்பார். 4 5 தொடர்பு 9 10 தொடர்பாக இருந்தால் அவங்களுக்கு பூர்வீகத்தில் கோயில் உண்டு அப்படிம்பாரு. உண்மை, கோயில் உண்டு. அடுத்தது வந்து அந்த சாமியை நம்ம எடுக்க முடியுமா முடியாதா? கட்டாயம் எடுக்கலாம், எந்த ஊராக இருந்தாலும் சரி. என்கிட்ட வந்து இதுல இருந்து பேசினாரு, என்ன ஒரு மத்திய பிரதேசத்துல இருந்து பேசினாரு. பூர்வீகம்லாம் சொல்லலை, குலதெய்வம் சொல்லுங்க ஐயான்னாரு. நான் சிம்பிளாக அடித்தேன், ஐயா உன் ஊர் வந்து நாகப்பட்டினமாக இருக்கும், அங்கே உள்ள வந்து சிவன் கோயில் இருக்கும், பக்கத்தில் சர்ச் இருக்கும், அது பக்கத்தில் உள்ள ஒரு அங்காளம்மனோ காளியம்மன் கோயில், இதுதான் உன் குலதெய்வம் அப்படின்னு. உண்மையிலே அந்த கோயில் அவருக்கு தெரியும். தெரிஞ்சு நம்ம பேசுகிற இதில் வந்து யூடியூப்ல பேசும்பொழுது உண்மையா பொய்யா டெஸ்ட் பண்ணுறது. இதுக்கு நமக்குன்னு கமெண்ட் போடுறதுக்குன்னு ஒரு 4 பேர் இருப்பாங்க, டுப்புக்கு அது இதுன்னு போட்டு விடுவாங்க, அது அடுத்த பிரச்சனை. ஆனால் ஒரு ஜாதகத்தோட ஒரு ஜாதகம் ஒத்து போகாது. என்கிட்ட வரல, எனக்கு இந்த மாதிரி நடக்கவே இல்லை அப்படிம்பாங்க, எனக்கு நடந்துச்சும்பாங்க. 10 வரலும் ஒன்றாவா இருக்குது, அது கிடையாதுல்ல. இப்போ சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதில் வந்து நாங்கள் வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. அப்போ வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃபார்மேட்டில் போவாங்க. ஆனால் எல்லாம் போய் சேர்ற இடம் ஒரே இடம்தான்.
இப்போ ஒருத்தன் நான் ராஜயோக வாழ்க்கை இல்லை வாழலை, கல்யாணம் பண்ணி தான் எனக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுங்களேன், அவன் லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன் இணைஞ்சிருந்ததுன்னா ராஜயோக வாழ்க்கை உண்டு அவனுக்கு. 7ல போய் சந்திரன் சுக்கிரன் இணைஞ்சிருந்ததுன்னு வைங்க, வயசு வித்தியாசம், கணவன் மனைவிக்குள்ளார வயசு வித்தியாசம். லக்னத்திலே சந்திரன் நின்று 2ல செவ்வாய் நீசமானதுன்னு வைங்க, இருதார தோஷம் உண்டு. ஆய்வு பண்ணி பாருங்க. லக்னத்தில் சந்திரன் இருந்து செவ்வாய் நீசமானால் அவனுக்கு இருதார தோஷம் உண்டு. இதை எதுக்கு சொல்கிறான் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு விஷயமும் நம்ம பாயிண்ட் எடுக்கிறப்ப ஒரே ஜாதகத்தை வச்சு நோண்டா ஆய்வு பண்ணக்கூடாது. 10 ஜாதகம் கையில் இருக்கணும். 10 ஜாதகத்துல இருந்து 10 பாயிண்ட் கிடைக்கும். 10 பாயிண்டையும் மேட்ச் பண்ணோம்னாக்கா மண்டையை பிச்சுட்டு போயிடும், மண்டையை பிச்சுட்டு போயிடும். இப்போ சொல்கிறான் ஒருத்தன், ஐயா எனக்கு எந்த தொழில் பண்ணாலும் எனக்கு விடியல, எதுவுமே நடக்கலை. இங்கே சிவராமனுக்கே சொல்கிறேன் நான், என் சொத்தை எனக்கு கொடுக்கல, எங்க ஒன்றும் இல்லை, நீ நல்லா கிளம்பி இங்கேருந்து வடமட்டம் போயிடு, கோனேரி ராஜபுரம் 6 பிள்ளையார் இருக்கும், போய் 6 பிள்ளையாருக்கும் 6 மூலஸ்தானத்தில் 6 விநாயகர் உள்ள ஒரே கோயில் அதுதான். போய் அந்த கோயிலுக்கு 6 பிள்ளையாருக்கும் விளக்க போட்டுட்டு திருவெண்காடு போய் 3 குளத்துலையும் முழுகிட்டு வா, பிரச்சனை தீருதா இல்லையான்னு பாரு, சொத்தை கொடுத்துருவானுங்க, கூப்பிட்டு கொடுப்பான். அப்போ பங்காளி துரோகம் எங்கே வரும்? பங்காளி துரோகம் 3ஆம் அதிபதி 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டுனா பங்காளி துரோகம் உண்டு, கட்டாயம் உண்டு. நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச்சு சிறப்பாக இருந்துச்சுங்களா? எல்லாம் ரொம்ப நேரம் தூங்கிட்டீங்க. ரைட்டு, ஓகே, நன்றி ஐயா. பேசிட்டா போச்சு. இப்ப எங்க பாருங்க, லக்னத்துக்கு 7ல போய் தனித்த கிரகம் எந்த கிரகம் நின்னாலும் சரி அவனுக்கு திருமண தாமதம் அல்லது திருமணத்துல பிரேக்கு. இதோட பாவி வந்து ராகு சேர்ந்தா நல்ல பலனையும் கேது சேர்ந்தா கெட்ட பலனையும் கொடுக்குது. ஒருத்தர் என்கிட்ட பேசுறாரு, 48 வயசு, 2.5 லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஐயா முதல்ல உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாரு. போனை எடுத்து எனக்கு பணம் போட்டுட்டு நான் சொன்னேன், முதல்ல உன்னை பத்தி தெரிஞ்சுக்கய்யா அப்படின்னு. முதல்ல உனக்கு கண்ணி கழிஞ்சுதான்னு கேட்டேன். ஐயா 48 வயசுயா? அண்ணா ஐயா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, முதல்ல கண்ணி கழிஞ்சுதா? அண்ணா இல்லையா, ராகு கேது தோஷம் சொன்னாங்க, காசி போயிட்டு வர சொன்னாங்க. நான் சொன்னேன் உனக்கு உங்க அப்பா இருப்பாரே, நீ ஏன் காசி போனேன்னு கேட்டேன். அதனால அதுக்கப்புறம் தான் சரண்டராகி பேசினாரு. எங்க அப்பா இருக்காருங்க, 97 வயசு ஆகுது, நீ ஏன் உங்க அப்பா வச்சுட்டு காசிக்கு போன? நான் சொன்னேன், நீ இதுதான் பிடிக்காம ஏதோ ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடு. சுக்கிரன் கேது இணைவு, வாழ்வற்றவளுக்கு வாழ்வு கொடுத்தால் அவனுடைய வாழ்வு சிறப்பாக அமையும்.
7ல. அதே மாதிரி பாருங்க, 7ஆம் அதிபதி லக்னத்துல வந்து நின்றுட்டுதுன்னு வைங்களேன், நின்னும் கொள்ளுவா, நடந்தும் கொள்ளுவா, படுத்தும் கொள்ளுவா. யார் கொள்ளுவா? யார் செய்வா அந்த வேலையை? மனைவி. அப்ப அவன் கூட்டு தொழில் ஆகுமா? அவனுக்கு கூட்டு தொழில் ஆகாது. அப்ப இவன் ஒண்ணு மனைவிக்கு சரணாகதி ஆகணும், இல்லைன்னா மனைவி இவளுக்கு சரணாகதி ஆகணும். இது ரெண்டுமே நடக்கலன்னா அங்க குடும்பம் நடக்காது. அப்ப அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை என்ன குழந்தை பிறக்கும்? தலைச்சன் பெண் குழந்தை மட்டுமே பிறக்கும். 7ஆம் அதிபதி லக்னத்துக்கு வந்ததுன்னா முதல் குழந்தை பெண் குழந்தை தான் பிறக்கும், அல்லது முதல் குழந்தை அபார்ஷன் ஆகும். இதுதான் உண்மை, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ரெண்டாவது விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன். இப்போ நான் என்னுடைய இதை வந்து ட்ரேட்மார்க் இதை குலதெய்வமே எடுக்கிறோம்னு வச்சுங்க. இப்போ சனி ராகு வந்துடுது. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு சாமி ஃபேமஸுங்க. போனீங்கன்னா இந்த சேலம் கிருஷ்ணகிரிலாம் போனீங்கன்னா யாரை கேட்டாலும் முனியப்பா கும்பிட்றாம்பாங்க, முனியப்பா முனியப்பம்பாங்க. உண்மையிலே சொல்கிறேன், கரெக்டாக வந்து அந்த சாமியை உருவாக்கி தான் வச்சுருக்காங்களே தவிர ஒரே குலதெய்வம் யாருக்குமே வராது. இப்போ சூரியன் சனி 4 5ல நின்னுதுன்னு வைங்களேன், அவனுடைய ரிஷி வந்து காஷ்யப்பர். இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. சூரியன் சனி லக்னத்திலேயோ 4 5லயோ பலமா நின்னுட்டா அவனுக்கு ரிஷி அவங்க தான். அப்ப அவங்களுக்கு குலதெய்வம் என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ரேணுகா தேவி, இல்லைன்னா ஜக்கம்மா, இல்லைன்னா கங்கம்மா, இல்லைன்னா அங்காளம்மா. இது எல்லாமே ஒரே சாமி தான். கரெக்டாமா? கைத்தட்டலாமே. இப்ப அதே குரு வருதுன்னு வச்சுங்க, அங்க ரிஷி யாரும் வந்துருவா, வசிஷ்டர் வந்துருவாரு. நீங்க உடனே ஆண் தெய்வத்துக்கு போயிடக்கூடாது, குரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. 4 5ல குரு வந்துட்டாரு ஆண் தெய்வத்துக்கு. சிவன் கோயில் பக்கத்தில் அந்த கோயில் இருக்கும், ஊர் மத்தியில இருக்கும். ஊர் மத்தியில சிவன் கோயில் பக்கத்துல இருக்கும். அப்ப ஊருக்கு வெளியில எவன்டா கடா வெட்டியே பொங்க வைப்பான், யாருக்கடா இருக்கும் அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல ராகு கூடினாலோ சனி கூடினாலோ திருடன் படுத்துறங்கும் இடத்தில் அவனுடைய கோயில் இருக்கும். அப்ப அந்த கோயில் எந்த கோயில்னா அந்த கோயில கட்டாயம் திருட்டு போகும். நீங்க கேட்டீங்கன்னா திருட்டு போயிருக்கும்பாங்க, உருவம் இருக்காது அங்க. போதுங்களா? நன்றி.
பிரசன்னம் பேச நம்ம ஜானகிராமன் ஐயா விட்ட சிறப்பாக பேசுவார். ஐயா வந்து அவருடைய அதை ஷார்ட் வீடியோவில் பாருங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார், நிறைய பெயர்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு கூட ஐயா என்ஜி குமரன் ஐயா கூட இப்போ சில விஷயங்கள் சொன்னார், அத்தனையுமே பொருந்தது. அப்படி பிரசனத்தில் சிறப்பாக பேசிய நமது ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு நமது மதுரையைச் சேர்ந்த சிவகுமார் ஐயா மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.